வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
கேள் மன்னிப்பு கேள். இந்தியாவின் மூத்த தலைவர், சமூக நீதி காவலராம்,
இந்தியாவின் மூத்த தலைவர், சமூக நீதி காவலராம், மக்கள் காவலர்
மக்கள் காவலர், ஐயாவிடம் மன்னிப்பு கேள்.
வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், கெட்டு போச்சு, கெட்டு போச்சு,
வன்மையாக கண்டிக்கின்றோம். கெட்டு போச்சு, கெட்டு போச்சு,
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு,
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு,
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு.
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
ஆறாக ஓடுகின்ற சாராயத்தை கட்டுப்படுத்து, சாராயத்தை கட்டுப்படுத்து, எங்கும் கிடைக்குது, எங்கும் கிடைக்குது,
ஆறாக ஓடுகின்ற சாராயத்தை கட்டுப்படுத்து, சாராயத்தை கட்டுப்படுத்து. எங்கும் கிடைக்குது, எங்கும் கிடைக்குது,
எங்கும் கிடைக்குது, எங்கும் கிடைக்குது,
எங்கும் கிடைக்குது, எங்கும் கிடைக்குது.
கஞ்சா போதை பொருட்கள் எல்லாம்,
கஞ்சா போதை பொருட்கள் எல்லாம்
எங்கும் கிடைக்குது, எங்கும் கிடைக்குது,
எங்கும் கிடைக்குது, எங்கும் கிடைக்குது.
தமிழக அரசே காவல்துறையே,
தமிழக அரசே காவல்துறையே,
தமிழக அரசே காவல்துறையே,
தமிழக அரசே காவல்துறையே.
கொலை நடக்குது, கொலை நடக்குது,
கொலை நடக்குது, கொலை நடக்குது,
கொலை நடக்குது, கொலை நடக்குது,
கொலை நடக்குது, கொலை நடக்குது.
தமிழகம் முழுவதிலும், தமிழகம் முழுவதிலும், தினந்தோறும் கொலை நடக்குது, பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
தமிழகம் முழுவதிலும், தமிழகம் முழுவதிலும் தினந்தோறும் கொலை நடக்குது. பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை,
பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை.
அநீதி இது, அநீதி இது,
அநீதி இது, அநீதி இது,
அநீதி இது, அநீதி இது, வாக்களித்த மக்களுக்கு, வாக்களித்த மக்களுக்கு, அநீதி இது, அநீதி இது, தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
அநீதி இது, அநீதி இது. வாக்களித்த மக்களுக்கு, வாக்களித்த மக்களுக்கு அநீதி இது, அநீதி இது. தமிழக முதல்வரே, தமிழக முதல்வரே, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
இந்தியாவின் மூத்த தலைவரை, இந்தியாவின் மூத்த தலைவரை
இந்தியாவின் மூத்த தலைவரை, இந்தியாவின் மூத்த தலைவரை
அவதூறாக பேசிய தமிழக முதல்வரே, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
அவதூறாக பேசிய தமிழக முதல்வரே, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம், மருத்துவர் ஐயாவின் வழக்கறிஞர் சமூக நீதி பேரவையின் சார்பிலே ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம். மருத்துவர் ஐயாவின் வழக்கறிஞர் சமூக நீதி பேரவையின் சார்பிலே ஆர்ப்பாட்டம் இது ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
வழக்கறிஞர் நாங்கள் ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
தமிழ் அரசே அஞ்ச மாட்டோம்.
தமிழக அரசே அஞ்ச மாட்டோம்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மருத்துவர் ஐயாவிடம் மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மருத்துவர் ஐயாவிடம் மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
ஸ்டாலின் அண்ணாச்சி, அதானி கதை என்னாச்சு?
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 தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு.
ஊழல் ஆட்சி தெரிஞ்சு போச்சு.
ஊழல் ஆட்சி தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு.
ஊழல் ஆட்சி தெரிஞ்சு போச்சு.
ஊழல் ஆட்சி தெரிஞ்சு போச்சு.
இது வா திராவிட மாடல், இது வா திராவிட மாடல்.
இது வா திராவிட மாடல், இது வா திராவிட மாடல்.
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
இந்தியாவின் மூத்த தலைவர், மருத்துவர் ஐயாவிடம் மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
இந்தியாவின் மூத்த தலைவர் மருத்துவர் ஐயாவிடம் மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
மருத்துவர் அன்புமணியின் சார்பிலே போராட்டம்.
மருத்துவர் அன்புமணியின் சார்பிலே போராட்டம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
வழக்கறிஞர் நாங்கள் ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
வழக்கறிஞர் நாங்கள் ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
ஸ்டாலின் அரசு என்னாச்சு?
ஸ்டாலின் அரசு என்னாச்சு?
தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு.
அதானியோட கூட்டு சேர்ந்த ஊழல் தெரிஞ்சு போச்சு, ஊழல் தெரிஞ்சு போச்சு.
அதானியோட கூட்டு சேர்ந்த
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, திமுக அரசு, திமுக அரசு, தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு.
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, திமுக அரசு, திமுக அரசு. தெரிஞ்சு போச்சு, தெரிஞ்சு போச்சு.
ஊழல் தெரிஞ்சு போச்சு.
ஊழல் தெரிஞ்சு போச்சு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மருத்துவர் ஐயா சார்பிலே கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
மருத்துவர் அன்புமணியின் சார்பிலே போராட்டம்.
மருத்துவர் அன்புமணியின் சார்பிலே போராட்டம்.
வழக்கறிஞர் சமூக நீதியின் சார்பிலே போராட்டம்.
வழக்கறிஞர் சமூக நீதி சார்பிலே போராட்டம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
நீதி கிடைக்கும் வரை ஓய மாட்டோம்.
நீதி கிடைக்கும் வரை ஓய மாட்டோம்.